So hello guys, welcome back to Only Kaalpandhu. இன்னைக்கு வந்து the whole panel is back. ராகுல் திருப்பி வந்துட்டாரு ராஜஸ்தான் போயிட்டு. அண்ட் செல்சி வந்து கிளப் வேர்ல்டு கப் ஜெயிச்ச ஃபுல் ஃபோர்ஸோட கிறிஸ்பாலோ இங்க இருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு நிறைய ஹாட் டேக்ஸ், அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு முக்கியமான வந்து ஒரு கிளப்பை பத்தி பேச போறோம். அதாவது வந்து கடந்த 3 வருஷமா ரெண்டாவது பிளேஸ் ஜெயிச்சு ஒன்னை விட ஒண்ணுக்கு அப்புறம் தான் டூ வருது, ஸோ டூ தான் பெருசு, டிராஃபிலாம் பெருசு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரெட் கலர் ஜெர்சி போட்டு சுத்தும் Arsenal பத்தி தான்.
ப்ராசஸையே மட்டும் நம்பும்.
ப்ராசஸும் ஃபேஸும் பிலாசபியும் மட்டுமே நம்பும் Arsenal பத்தி தான் இன்னைக்கு வந்து. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரைவல்ஸோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நாங்கள் Arsenal எப்படி பாக்குறோன்ற டேக் தான். ஸோ Arsenal fans வந்து கமெண்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் எங்களை திட்டாம உங்களோட ஹானஸ்ட் தாட்ஸ் என்னன்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Arsenal வந்துட்டு Arteta take over பண்ணும்போது Arsenal was ஒரு மெஸ் மாதிரி தான் பார்த்தாங்க. ஏன்னா உனாய் எமரியோட ஒரு டீம் வந்துட்டு அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் பார்த்தாங்க. உனாய் எமரியை வந்து அவங்க ஒரு பெரிய இதுவாகவே பார்க்கல. ஸோ அங்கிருந்து வந்து Mikel Arteta வந்து டேக் ஓவர் பண்றாரு. டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா I think 6th place finish நினைக்கிறேன்ல, 6 and 8 யா, வெறும் ஒரு சப் பாரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல தான் ஆரம்பிச்சாங்க.
நினைக்கிறேன்.
பட் I think அவங்களோட ஸ்போர்ட்டிங் டைரக்டர் நினைக்கிறேன் எடு வந்து அவங்களோட ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பா மிக்கல் ஆர்டேட்டாவாப்பா இது இப்படி பார்த்து ஒரு டாக்டிக்கல் ஜீனியஸ் நம்ம இப்படிலாம் போட்ட கலாச்சமே அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வித்தியாசமா பார்க்க ஆர்சனலா பார்க்க ஆரம்பிச்சோம். லாஸ்ட் 3 இயர்ஸா அவங்க ப்ராக்ரஸ் எப்படி பாக்குறீங்க, அவங்க எடுத்துட்டு வந்த பிளேயர்ஸ் எப்படி பாக்குறீங்க, டிரான்ஸ்ஃபர் பாலிசி எப்படி பாக்குறீங்க? ஸோ Arsenal எங்க இருக்காங்க, எங்க போக போறாங்க?
லாஸ்ட் 2-3 இயர்ஸா நான் வந்து வெறும் ப்ராசஸ் மட்டும் தான் பாக்குறேனே தவிர ப்ராக்ரஸ் பார்க்கல. ஏன்னா வந்து இதோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த சீசன் தான். மேன் சிட்டி படுத்துச்சு, பட் எல்லா டீமும் ஓரளவுக்கு படுத்துச்சு. லிவர்பூலுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கூட தர முடியாத ஒரு நிலைமையில தான் வந்து Arsenal வந்து இருந்தது. தெரியும் அவங்க நல்லா க்ரோத் இருந்து அப்படியே பிளாட்டோ ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே ஒரே நேர் ரோட் மாதிரியே போயிட்டு இருக்குது. அண்ட் அவங்களுடைய அம்பிஷனும் எனக்கு சுத்தமாவே புரிய மாட்டேங்குது. இப்போ எதுக்கு மேடுவேக்கே சைன் பண்ணிருக்காங்கன்ட்டுன்னு ஆர்டேட்டாக்கு மட்டும்தானே விளங்குமே தவிர வேற யாருக்குமே அது தெரியாது. ரைட் விங் மட்டும்தான் ஆடுவான், லெஃப்ட் விங் ஆடவே மாட்டான். லெஃப்ட் விங்ல போட்டா நல்லா ட்ரிபிள் பண்ணுவான், பட் எண்ட் ப்ராடக்ட் இருக்காது. பட் ஒரு சீசனை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாத நிலைமையில வந்து அவங்க ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, மூணு வாட்டி இருந்திருக்காங்க. கரெக்டா? அது வந்து எனக்கு தெரிஞ்சு கோச்சோட இன்எஃபிஷியன்சி கண்டிப்பா இருக்குது. நம்ம வந்து நான் வந்து பெரிய என்னுடைய பிலாசபி தாண்டா கெத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து நீ ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணா வேலைக்கு ஆகும். நீ வருஷம் வருஷம் ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவதுன்னு முடிச்சிட்டு இருக்கும் போது அது வந்து வேலைக்கு ஆகாது. அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து ப்ராப்ளம் ஒன்னா பெரிய ப்ராப்ளம் என்னன்னா அவங்க ஃபேன்ஸ் தான். அதாவது இவ்வளவு ஒரு அன்டிவைடடான ஃபேன்ஸை நான் வந்து ஃபுட்பால் ஹிஸ்டரியிலேயே நான் பார்த்தது இல்ல. ஒருத்தன் என்னடானா காரி துப்புறான், வேணாம் Arteta அவுட்ன்றான். இன்னொரு குரூப் ஆஃப் ஃபேன்ஸ் என்னடானா வந்து ட்ரஸ்டிங் the process, எங்களுக்கு வந்து செகண்ட் பிளேஸே வந்து டிராஃபி மாதிரி தான்.
Arsenal as a கிளப்பா நம்ம பாக்குறோம். சரி, அவங்க இப்ப பிரீமியர் லீக் ஜெயிக்கலன்றது ஒரு ஃபெயிலியரா பாத்துட்டே இருக்காங்க. எனக்கு வந்து வெங்கரோட அந்த லாஸ்ட் அந்த ஒரு சீசன்ஸ்ல எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. வெங்கர் வந்துட்டு வாஸ் ப்ரொடியூசிங் ரிசல்ட்ஸ். இப்ப இருந்த அதே அந்த வெங்கர் இன் வெங்கர் அவுட்ன்ற அந்த ரெண்டு ஒரு பெரிய ஒரு டிவைடட் ஃபேன் பேஸ் அப்பயும் இருந்துச்சு. அப்போ எனக்கு அப்பயும் இப்பயும் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, Arsenal வந்து லாஸ்ட் ஒரு அந்த ரெண்டு டிகேடா அவங்க பெருசா வந்து பிரீமியர் லீக் அப்படியே back to back back to back அடிச்சு ஃபெயிலியர்ஸ்லாம் இல்ல அவங்களுக்கு. ஸோ அவங்க ட்ரெடிஷ்னலா ஒரு Arsenal-ஓட பெஸ்ட் சீசன் எப்படி இருக்கும், அவங்க டாப் 4ல முடிப்பாங்க, FA cup அடிப்பாங்க, சாம்பியன்ஸ் லீக்ல Quarter final போவாங்க.
Champions League quarter finals.
இதுதான் Arsenal-ஓட ஒரு வெங்கரோட ஒரு பீக்ல இருந்தப்பவே இதுதான் Arsenal-க்கு வந்து ஒரு நல்ல சீசன். இப்ப Arteta வந்து அவங்களுக்கு 3 times back to back second finish கொடுத்துருக்கான். இந்த வாட்டி வந்து சாம்பியன்ஸ் லீக்ல வந்துட்டு அவங்க ரியல் மேட்ரிடையும் அடிச்சுட்டு போயிருக்காங்க. பீட்டிங் ரியல் மேட்ரிட் வந்து ஒரு நார்மல் ஃபீட் கிடையாது. இப்போ அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, அவங்க back to back Premier League அடிக்கணும்னு பாக்குறாங்க, டபுள் ட்ரிபிள் அடிக்கணும்னு அந்த ஆம்பிஷனுக்குள்ள போறாங்க. ஏன்னா அந்த ஆம்பிஷனுக்குள்ள போனாங்கன்னா அது அவங்களோட கிளப்போட ஹிஸ்டரியிலையும் அவங்களோட அது அவங்க டிஎன்ஏலுமே ஆக்சுவலா கிடையாது. ஒரு இவ்வளவு வருஷமா உருவான ஒரு கிளப்ல டிஎன்ஏ இல்லாத ஒரு விஷயத்த மிக்கல் ஆர்டேட்டாவால அவங்க அச்சீவ் பண்ண முடியும்னு அவங்க எதிர் நினைக்கிறாங்களா?
Arsenal வந்து 2019ல இருந்து ஃபேஸ் 6 மிக்கேல் ஆர்டேட்டால இருக்காங்களா? இதுல டி த்ரீ மூணு வாட்டி வந்து பிரைட்ஸ் மேடா இருந்திருக்கு, ஓகேவா? இதுல அவங்க வந்து அவங்க பிலாசபி ப்ராக்ரஸ் அதெல்லாம் விடு, அவங்க கிட்ட ஒரு கிளச் பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு மெட்ரிட் தான் அவங்களோட இருக்கிறதுலே ஒரு லாஸ்ட் ஆர்டேட்டாவோட ரெயின்ல மெட்ரிட் ரிசல்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஸ்டோரி அப்படிதான் பேசுறாங்க. இப்போ கூட வந்து ரைஸுக்கு வந்து எல்லா எந்த ஒரு பெரிய மேனேஜர் எடுத்தாலும், இப்போ கிளாப் வந்தபோது கூட சிமிலர் டு எமரி பீரியட் மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப இருந்தபோது they started concentrating on small trophies, அந்த வின்னிங் மென்டாலிட்டி கொண்டு வரணும். ஆனா நான் நேரா அடிச்சா பிரீமியர் லீக் தான் அடிப்பேன், FA கப்பெல்லாம் வந்து எனக்கு ஒண்ணுமே கிடையாது, பாலை ப்ளேம் பண்றது. அதுக்கப்புறம் வந்து கரபாவ் கப்பு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான இது மாதிரி ஒரு அவங்களோட ஒரு how Mikel Arteta handles the press or the ஃபேன்ஸே அது வந்து ஒரு நல்ல அப்ரோச் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. அதனால தான் வந்து ஃபேன்ஸே வந்து ரொம்ப டிவைடடாக இருக்காங்க. ஒருத்தன் வந்து மிக்கேல் Arteta தான் எனக்கு எல்லான்றான், பெப்பின் குழந்தைன்றாங்க. சில பேர் வந்து இந்த ப்ராக்ரஸ்லாம் போதும் வேற யாரையும் எடுத்துட்டு வான்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மிக்கேல் ஆர்டேட்டாவோட பெரிய சக்ஸஸே வந்து என்னவா இருக்கும்னா, இப்போ அவன் வந்து கிளப்போட பிளே ஃபுட்பாலில் ஒரு ஸ்டைல் கொண்டு வந்துட்டான். Like how he manages the media, how he convinces the fans, அந்த மாதிரி ஒரு முக்கியமான சில விஷயங்களை வந்து அந்த ஃபிலாசபியை ஃபேன்ஸுக்கு இன்னும் வந்து அவன் ப்ரூவ் பண்ணல. அதனால தான் கிறிஸ்பால் சொன்ன மாதிரி ரொம்ப டிவைடடாக இருக்காங்க ஃபேன்ஸ். நெக்ஸ்ட் வந்து அவங்க வந்து சின்ன ட்ரோஃபிஸ் ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் பண்ணணும். நான் அடிச்சா பிரீமியர் லீக் தான் அடிப்பேன் அப்படின்னா.
அப்படி பார்க்க போற லாஜிக்க பார்த்தா ஒரு சின்ன ஸ்டாட் நான் சொல்றேன். அவனுங்களோட ஹிஸ்டரியிலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு 42ல இருந்து 43 டிராபிஸ் வின் பண்ணிருக்கானுங்க. அதுல கம்யூனிட்டி ஷீல்டு மட்டும் 16. நீ கம்யூனிட்டி ஷீல்ட
எஃப்ஏ கப்பும் அவங்க அதிகம் நினைக்கிறேன்.
தூக்குனன்னு வச்சுக்கோங்க, அவனுங்க எவ்வளோ 30 இல்லாட்டினா 31 வின் பண்ணிருப்பானுங்க. செல்சி கெட்ட கேட்டுக்கு 28. அதாவது நீங்க வரலாறு இவ்வளவு நம்ம பார்க்கும்போது அதுதான் அவனுங்க ப்ராப்ளமே. Arteta எனக்கு இருக்க ஒரே ப்ராப்ளம் என்னன்னா, நீ வேர்ல்டு கிளாஸ் மேனேஜரா இருக்கிற அப்படின்னா நீ வந்து கண்டிப்பா ஒரு டிராஃபிஸ் வின் பண்ணாம ரிசல்ட்ஸ் காட்டாம நீ வேர்ல்டு கிளாஸ்ன்னு சொல்ல முடியாது. அதாவது உனக்கு இருக்கிற டீம்ல ஏதாவது ஒரு கப்பு வின் பண்ணி தான் ஆகணும். ராகுல் சொல்ற மாதிரி சின்ன கப்போ பெரிய கப்போ, டிராஃபி is a trophy, ஒரு ஃபைனல் is a final. அந்த வின் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் is a win பண்ற எக்ஸ்பீரியன்ஸ். கிளாப்லாம் வந்து அப்படிதான் ஆரம்பிச்சான். அவன் வந்து அந்த ஒரு பயங்கரமான பிரீமியர் லீக் வின் பண்றதுக்கு காரணம்னா அதுக்கு முன்னாடி அவன் ஃபோக்கஸ் பண்ண சின்ன சின்ன கப்ஸ் தான்.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அது வின் பண்ணாத வரையும் எனக்கு தெரிஞ்சு Arteta I don't see any progress.
Next winning mentality இல்லாம
I think okay, ஒரு I think FA Cup Arteta ஒரு FA Cup அடிச்சிருக்கான். கம்யூனிட்டி ஷீல்டு நம்ம விட்டுறலாம், கம்யூனிட்டி ஷீல்டுலாம் ஒரு FA Cup அடிச்சிருக்கான். அண்ட் ஒரு Europa League final I think Chelsea கிட்ட தான் தோப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல.
அது ஆர்டெட்டா இல்ல, 2016 17 நினைக்கிறேன்.
ஸோ அப்போ அதுவும் கிடையாது. அப்போ அவங்க ஃபாதரா ப்ரோக்ரஸ் ஆனது இந்த சாம்பியன்ஸ் லீக்கோட இந்த நாக் அவுட்ஸ் தானா அப்போ?
செமிஃபைனல்ஸ் தான். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, is two rigid. இப்போ ஆபமேயாங்க வெளியே தள்ளலாம், ஓகேவா? லாக்கசெட்டை வெளியே தள்ளலாம். யாரு ரீப்ளேஸ் பண்ணா? கேப்ரியல் ஜீசஸ் வச்சு. It's not like to like. கேட்டா வந்து என்னோட ஃபிலாசபின்றான். You have a philosophy, you trust it, but ஒரு பிளான் பிஏ இல்லாத மாதிரி இருக்கு அவங்களுக்கு. இந்த சீசன் வந்து கேப்ரியல் ஜீசஸ் வந்து இன்ஜுரியிலேருந்து வந்தான், ஹேபர்ட்ஸ் இன்ஜுரியில போயிட்டான். ஸோ டோட்டலா வந்து அவங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு ஃபயர் பவர் இல்லாம மெரினோ ஆடி இருந்தான், ட்ரொசாட் ஆடிட்டு இருந்தான். ஸோ இந்த மாதிரி வந்து டூ ரிஜிடா இருந்தா என் கிளாப்புக்கே அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா சொல்லுவாங்க. But as a young coach அவங்க கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கணும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா வந்து இவன் வந்து இப்பதான் கெரியரை ஸ்டார்ட் பண்றான், அதுல இவ்வளோ ரிஜிடா இருக்கிறது லைக் ப்ராக்ரஸ் கொடுக்குமா அப்படிங்கிறது.
நான் வந்து ஒரு Arsenal ஃபேன் கிட்ட, பயங்கர வெறித்தனமான Arsenal ஃபேன், ஓகே. அவனுடைய ஒரு கதறல் என்னன்னா, Arteta வந்ததுல இருந்தே அவனுங்களுக்கு ப்ராப்ளம் ஏரியா ஸ்ட்ரைக்கர்னு தெரிஞ்சுமே ஒரு சாலிடான ஸ்ட்ரைக்கர் இது வரையும் அவன் சைன் பண்ணதில்ல. பெஸ்ட் எக்ஸாம்பிள், இந்த வின்டர் டிரான்ஸ்பர் விண்டோல அவனுங்களுக்கு ஸ்ட்ரைக்கர் தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டிருந்தா கண்டிப்பா ஒரு க்ளோஸ் ரேஸா போயிருக்கும். அப்ப ஸ்ட்ரைக்கர் சைன் பண்ணல, ஓகே. ரெண்டாவது அவன் பண்ண பெரிய தப்பு, அவர் வந்து சாம்பியன்ஸ் லீக் வந்து ஏர்லியாவே டிசைட் பண்ணிட்டாரு, நம்ம வந்து பிரீமியர் லீக் வந்து தோத்துருவோம் அப்படின்ட்டு. So full focus Champions League. Champions League match ஆடும்போது நடுவுல போர்ன்மவுத் அந்த மாதிரி சின்ன கிளப் கூட ஆடும்போது ஒரு மட்டமான டீமோட ஆடுறது, மேட்ச் டிரா ஆடுறது, தோக்குறது. லிவர்பூலுக்கு வந்து ஹானஸ்டா சொல்லணும்னா லாஸ்ட் 5 மேட்ச் they had கொஞ்சம் ஒரு ட்ரிக்கியான ரன் பிரீமியர் லீக்ல.
Correct correct true.
Last 6 match இவனுங்க மட்டும் வாழை புடிச்சிட்டு வந்திருந்தானுங்கன்னா ஒரு க்ளோஸ் ஃபைட்டா இருந்திருக்கும் லீக். பிலாசபியோட பிராக்மேட்டிசம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க ஒரு கோச்சுக்கு. இந்த ஜோசே மொரினியோ, கார்லோ ஆன்சலாட்டி இவங்கெல்லாம் ஸ்டாண்ட் அவுட்டா நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எப்ப வந்து அவனுக்கு வந்து ஓகே என் ஸ்டைல் ஆஃப் ஃபுட்பால் வேலை செய்ய போகுது, எப்ப வந்து இல்ல பிராக்மேட்டிசம் டிஃபெண்ட் பண்ணுனா டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும் என் ஸ்டைலை விட்டுட்டுன்றது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ப்ராபப்ளி வளர்ற கோச்னால வந்து ஆர்டேட்டா கத்துக்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அந்த பிராக்மேட்டிசம் வந்து அதனாலதான் அவனுங்க முக்காவாசி மேட்ச் இவ்வளவு பக்கத்துல வந்து தோக்கிறதா இருக்கும் சரி, இல்லாட்டினா ஒரு டைட்டில் ரேஸ்ல இல்லாத மாதிரி இருக்கிறதா சரி, அதுக்கு காரணமே அதுதான்.
இப்போ நம்ம நிறைய நெகட்டிவ்ஸ் பேசணும். ஆனால் ஒரு positive side what I like in Arsenal after Mikel Arteta கேம்னா அவங்களோட டிஎன்ஏ ஆன அவங்களோட யூத் ஸ்குவாட்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து அவங்க பயங்கரமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. சாக்கா இருக்கட்டும், இப்போ லூயிஸ் கெல்லியா இருக்கட்டும், இல்லை எமிலி ஸ்மித்ரோ, இல்லை ரயன் நெல்சனா, அவன் பயங்கரமான ஒரு ப்ராஸ்பெக்டாக இருக்கான்.
பெனேரி ஆட்டம்.
அந்த ஒரு விஷயத்த வந்து நான் பாசிட்டிவாக பார்க்குறேன். But apart from that are they really ப்ராக்ரஸிங்னு கேட்டால் எனக்கு வந்து அது வந்து ஒரு பிக் கொஷின் மார்க்காக தான் இருக்கு.
இந்த சீசன் அவனுங்க வின் பண்ணாம ஆர்டேட்டா இருந்தானா அந்த club is doomed for failure.
இல்ல இல்ல
அவங்களோட மென்டாலிட்டி அவ்வளவுதான்றது டிசைட் ஆயிடும்.
எக்ஸாக்ட்லி.
இல்ல எனக்கு அதுதான். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மேனேஜரால ஒரு கிளப்ப ஒரு லெவலுக்கு தான் எடுத்துட்டு போக முடியும். அது என்ன சொல்லுவாங்க, மூவ் பாயிண்ட் ஆர் சம்திங் ஏதோ சொல்லுவாங்க. ஆக்சுவலா எனக்கு வந்து இப்போ ஆர்டேட்டாவை பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுது. ஆர்டேட்டா வந்து Arsenal வந்து ரொம்ப ஒரு கேவலமான நிலைமையில தான் இருந்தாங்க ஆக்சுவலா. ஸோ ஆர்டேட்டா அங்க இருந்து அவன் வந்து ஒரு செகண்ட் பிளேஸ் வந்து ஒரு கன்சிஸ்டன்டா 3 வாட்டி ஃபினிஷ் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு எல்லா காம்படிஷன்ஸ்லும் Arsenal ஓரளவுக்கு ஃபர்தரா எடுத்துட்டு போற அளவுக்கு வந்து எடுத்துட்டு வந்துட்டான். அதுவே என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இதுதான் ஆர்டேட்டாவோட ஒரு ஃபர்ஸ்ட் மேஜர் ஜாபே இதுதான். ஸோ அந்த விதத்துல வந்துட்டு ஆர்டேட்டாவுக்கு பாராட்டுக்கள், ஓகேவா? அண்ட் அவன் வந்துட்டு இந்த 3 சீசன்லயுமே வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, Arsenal கிட்ட என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க டிஃபென்ஸ் ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு. அவங்க வாங்குற சென்டர் பேக்ஸ் எல்லாமே ரொம்ப கேவலமா இருந்தாங்க, ரீப்ளேஸ் பண்ண முடியல அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சாலிட் டிஃபென்ஸ் வந்து அவன் செட் பண்ணி கொடுத்துட்டான். I think last 3 season எடுத்து பார்த்தோம்னா கோல்ஸ் கன்சீடட்ல அவங்களோட ரெக்கார்டு வந்துட்டு I think top
It's
Top class.
2 or top 1 top 2 அந்த மாதிரி தான் இருந்தாங்க.
pretty good, pretty good. Top two, yeah.
So அந்த மாதிரி ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணிட்டான்.
Right.
இப்போ எனக்கு என்னன்னா, ஒரு ஸ்ட்ரைக்கர் எடுத்துட்டு வந்தா அவங்களோட ப்ராப்ளம் முடியும்னு நினைக்கிறாங்கல்ல, அது ஆக்சுவலா கிடையாது. நம்ம இது இன்னொரு வீடியோல கூட பேசிருந்தோம். அவங்களோட மிட்ஃபீல்ட்ல வந்துட்டு they need someone like Mesut Ozil. அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல்ல இருக்க ஒரு அவுட் அண்ட் அவுட் கிரியேட் பண்ற ஒரு நம்பர் 10 வந்து அவங்களுக்கு கண்டிப்பா தேவை. இருந்தானா சாக்காக்கு ஒர்க் லோட் கம்மியாகும், அவங்களோட விங்கர்ஸ்க்கு ஒர்க் லோட் கம்மியாகும், ஸ்ட்ரைக்கருக்கு வந்து இன்னொரு அட்டாக்கிங் சேனல் கிடைக்கும். I think அந்த மாதிரி நம்பர் 10 இருந்தானா காய் ஹேவர்ட்ஸ்க்கே எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவனோட கேம் என்ஹான்ஸ் பண்ண முடியுன்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஓடகார்டுக்கு ஒரு காம்படிஷன் வேணும். Odegaard needs to be pushed.
அவங்க ஓடகார்டை வந்துட்டு ரொம்ப மிஸ்ப்ரொஃபைல் பண்றாங்கன்னு அதனால சொல்றான். அவன் வந்துட்டு ஆக்சுவலா யுனைடெட்க்கு வந்து போக்பா வந்தப்போ வேர்ல்டு என்ன எதிர்பார்த்துச்சுன்னா, Pogba should be a 6, Pogba should be a 10, Pogba should be 8, Pogba should be a 3 அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இப்ப Arsenal வந்துட்டு ஓடகார்ட் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா Odegaard is a very good 8. அவனை வந்து அவங்க 10ஆ இருக்கணும்னு மாத்த ட்ரை பண்றாங்க. நிறைய மேட்சஸ்ல அவனால அந்த மாதிரி சில பாசஸ் எல்லாம் புல் ஆஃப் பண்ண முடியல, அது வந்து ஸ்கஃப் பண்ணிடுறான், அது கவுண்டர் அட்டாக்கு லீட் ஆகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. ஸோ அவங்க ஸ்ட்ரைக்கர் வாங்கணும், ஒரு நம்பர் 10 வாங்கணும். வாங்கி இந்த சீசன்ல என்னை பொறுத்த வரைக்கும் Arteta வந்து should prove himself. At least வந்துட்டு அட்லீஸ்ட் பேர் மினிமம் அவன் வந்து ஒரு FA Cup ஜெயிச்சே ஆகணும்.
FA Cup.
அவங்க காலங்காலமா ஜெயிக்கிற அந்த FA கப்பா அவன் இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு ஜெயிச்சே ஆகணும்.
ஓகேயா, கடைசி 5 வருஷத்துல மான்செஸ்டர் யுனைடெட் இருக்கிற ஃபார்ம்ல அவனுங்க ஒரு FA Cup win பண்ணிட்டானுங்க. அது கூட இது இவனுங்களால பண்ண முடியலன்னு நினைக்கும் போது தான் எனக்கு வந்து புரிய மாட்டேங்குது எப்படி அப்படின்ட்டுன்னு.
கிறிஸ்டல் பேலஸ் ஜெயிச்சிருக்காங்க அவங்க first time in history. United விடு, they are legacy club. Crystal Palace வந்து they took that seriously. இப்போ கிறிஸ்டல் பேலஸோட மென்டாலிட்டி மாறிடும், பிக் கிளப் மென்டாலிட்டி வரும்.
ஆமா,
கைஸ், உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க. ஆர்சனலோட நெட் ஸ்பெண்ட் அண்டர் Arteta இந்த லாஸ்ட் 6 இயர்ஸ் எவ்வளோன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
I think அதாவது 700 மில்லியன் 750 மில்லியன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு லாஸ்ட் சீசன் ஸ்டார்டிங்லேயே. ஆல்மோஸ்ட் பில்லியன் ரீச் பண்ண போறாங்கன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ எவ்வளோ, இப்போ கொஞ்சம் நிறைய சைனிங்ஸ்லாம் வர
690 மில்லியன் யூரோஸா டாலர்ஸோ? ஸோ கிட்டத்தட்ட 538 மில்லியன் பவுண்ட்ஸ்.
டாலர்ஸ்.
ஸோ அதில் வந்து கிறிஸ்பால் அதில் அதிகமாக பெனிஃபிஷியரி நீங்கள் தான்.
அதுல ஒரு 200 மில்லியன் எங்க ஆளுங்க தான். ஹாவர்ட்ஸுக்கு ஒரு 80 மில்லியன்.
பா டபுள் டக்கர் நாராயணா நல்லா பார்த்து தள்ளி விடுறீங்க அந்த மாதிரி. நான் அதான் நினைச்சு பாரு, இவர டாவிட் லூயிஸ், வில்லியன், ஜார்ஜினோ, இப்ப கடைசியா மாடுவுக்கே தலைவன் ஸ்டெர்லிங் லோனா
யார் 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 சைன் பண்ணாங்க?
ஏ ஒரு பெரிய ஆளை மறந்துட்டப்பா, பெரிய காசுக்கு ஹாவர்ட்ஸ் 80 million.
Sterling loan.
இந்த இது சமுத்திரக்கனி slow caps
Slow claps, slow claps.
பாவம்டா நான்
Like a proud father.
So 600 மில்லியனுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஒரு சேஞ்ச் இன் சிஸ்டம் பார்த்தாலும் அவங்க டெவலப் ஆயிருக்காங்களா ஆஸ் அ ஸ்குவாட் அப்படின்னு பார்த்தாலும் டெவலப் ஆயிருக்காங்க.
ஏதோ நடந்திருக்குடா.
ஆனா வந்து ப்ராக்ரஸ் ஆனாங்களான்னு கேட்டா என்ன கேட்டா இல்ல.
அவங்க ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு there is a big progress. அதாவது வந்து ஒரு 8th 6th லெவல்ல இருந்து ஒரு செகண்ட் கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ற லெவலுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு மாதிரி லாஸ்ட் சீசன் அதுக்கு முன்னாடி சீசன் அவங்க பண்ண டிரான்ஸ்ஃபர்ஸா இருக்கட்டும், அவங்க ஒரு நல்ல அட்டாக்கிங் ஃபுட்பால் ஆடிட்டு இருந்தாங்கன்னா திடீர்னு லாஸ்ட் சீசன் ஏன் போயிட்டு வந்துட்டு இந்த மேன்சி கிட்ட போயிட்டு பஸ்ஸை பார்க் பண்றது, செட் பீசஸ்ல ஓவரா செட் பீஸை நம்ம விட்டோம் பாத்தியா? செட் பீஸ் வந்து
ஏய் செட் பீஸ் விட்டோம்டா டேய். Why score
Stoke
அதுதான் சொல்றேன்,
goal when you have set piece?
City, modern Stoke City.
இவ்வளவு நேரம் பேசிட்டு தலைவனை வந்து மாடர்ன் டோனி புலிஸ்ன்னு கலாச்சிட்டு இருந்தோம்.
ஏய் ஆமா ஆமா ஆமா, செட் பீஸ் மறந்துட்டோம்.
அந்த மாதிரி ஏன் லாஸ்ட் சீசன் வந்துட்டு அந்த டாக்டிக்ஸ் சேஞ்ச் பண்ணான்னு தெரியல. அதுக்கு முன்னாடி சீசன் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, I think Martinelli was flying, Trossard was flying, Saka நல்லா விளையாடிட்டு இருந்தான், ஹாவர்ட்ஸும் ஏதோ ஒரு விதமான அவுட்புட் கொடுத்துட்டு இருந்தான், அவங்க மிட்ஃபீல்ட் நல்லா விளையாடிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் சீசன் அவங்களுக்கு ஏன் வந்து ஒரு மாதிரி அந்த என்னது டார்க் ஆர்ட்ஸ் எஃப்சியா எதுக்கு மாறினானுங்கன்னு ஆக்சுவலா தெரியல. ஸோ இந்த சீசன் வந்துட்டு நான் அதுதான் நம்ம ரேப் பண்ணலாம். ரொம்ப நேரமா அவங்கள வந்துட்டு திட்டிட்டோம். I think எல்லா Arsenal ஃபேன்ஸும் இப்போ பாத்துட்டு இருக்கிறா இருப்பானுங்க.
கமெண்ட்ஸ்ல போடுங்க. நீங்க நாங்க சொல்றது கரெக்டா தப்பா, இல்ல நாங்க எதை வந்து தப்பா பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த சீசன் வந்துட்டு ஒரு லாஸ்ட் சீசனுக்கு முன்னாடி சீசன் இருந்தாங்க தெரியுமா? I think வந்து ஹியூங்மின் சான் வந்துட்டு ஒரு ஓப்பன் கோல் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணி டைட்டில வந்துட்டு திருப்பி எடுத்துட்டு வருவான்னு நினைக்கிறேன்.
டைட்டில் கோல்.
அவங்க அந்த சீசன் விளையாடின மாதிரி இந்த சீசன் திருப்பி விளையாடினாங்கன்னா அவங்களுக்கு இந்த சீசன் டைட்டில் அடிக்கிறதுக்கு more than enough chance last சீசனோட.
கரெக்ட்.
அது எனக்கு என்ன நடக்க போது தெரியல.
எனக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், அந்த ட்ரெயின்ல ஸ்டீம் காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மெதுவாக தான் ஓடும் இனிமேல. அடுத்த
அடுத்த மேனேஜரை பார்ப்போம்.
இல்லப்பா, நீ ஒரு ப்ளூ செட்டப் இல்ல, அதான் நீ ப்ளூ செட்டப் போட்டு பேசுற, ப்ளூ செட்டை கழட்டி வச்சுட்டு ஒரு நார்மல் இதுவா பேசி பார்த்தேன்னா இது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு மேக் ஆர் பிரேக் சீசன் ஆர்டேட்டாக்கும் Arsenal.
சரி, அன்பாப்புலர் ஒப்பீனியனா வந்து Arteta டிசம்பர் கிளம்புறாரு.
சரி, அப்ப நான் கிறிஸ்பாலுக்கு வந்து இப்ப இல்ல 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 இப்ப கிறிஸ்பால கார்னர் பண்ணலாம். இந்த சீசன் வந்துட்டு செல்சி மேல முடிப்பாங்களா, Arsenal மேல முடிப்பாங்களா? Who will finish above?
சத்தியமா செல்சி தான் மேல முடிக்கும். நான் எழுதி தரேன், இன்னைக்கு நான் எழுதி தரேன், செல்சி மேல முடிக்கும். பார்க்கலாம்.
இல்ல, எனக்கு என்னமோ Arsenal வந்து நீங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
அண்டர்
டீமு இல்ல இல்ல
ஆகஸ்ட்ல போய் பார்த்தோம்னா Arteta டிராஃபியோட நிக்க போறான்
வாய்ப்பே இல்லை. அதாவது எப்போ ஒரு டீமால ஒரு 3 வருஷம் கன்சிக்யூட்டிவா வந்து அதுவும் வேற வேற டீமோடையே ஒரு சாம்பியன்ஷிப் வாங்க முடியலையோ, I don't think அவங்களுக்கு அந்த ஃபைனல்ல புஷ் பண்றதுக்கு அவங்களால முடியலன்னு நினைக்கிறேன்.
சொல்லிட்டு இருக்கான். அவன் வந்து ஒரு பேட் கோச் இல்ல. ஏன்னா அவனோட ஃபர்ஸ்ட் பிக் மேனேஜரல் ஜாப் இதுதான். அவனால அவன் டாக்டிக்லயே அவனால ஒரு நல்ல மேனேஜர் அவனால காமிச்சிட்டான். சின்ன சின்ன ரிசல்ட்ஸா இருக்கட்டும், ஒரு கன்சிஸ்டன்டா இருக்கட்டும். ஆனா அந்த ஒரு குட் மேனேஜருக்கும் எலைட் மேனேஜருக்கும் ஒரு சின்ன கேப் இருக்குல்ல, அந்த கேப்ல தான் இப்ப அந்த டீமும் ஆர்டேட்டாவும் லேக் ஆகுறாங்க. I think இருக்கிற வன்மத்தெல்லாம் சேர்த்து வச்சு கொட்டிட்டோம் Arsenal மேல. ஸோ I think இந்த வீடியோ இதோட முடிக்கலாம். எப்படி பாட்டம் லைன் என்னன்னா make or break season for Arteta. ஏன்னா ஃபேஸ் 6 ஃபேஸ் 7லாம் போச்சுன்னா ஃபேஸ் ஃபுல்லா போயிட்டு வீட்டுல கரண்ட் போயிடும், அதான் நடக்கும்.
Break season.
ஓகேவா? ஸோ அதனால வந்துட்டு Arteta வந்துட்டு டிசம்பரா இல்ல ஆகஸ்ட்ல வந்து டிராஃபியோட நிப்பாரா அப்படின்றத காலம் தான் சொல்லும். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். And anything else you want add ஆகும்?
நன்றிகள் நன்றிகள் அப்படி.
நன்றிகள். Thank you for வாட்சிங் அண்ட் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் அழுத்திடுங்க, ரீல்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. உங்க ஃபுட்பால் பாக்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. Let's form a healthy community here under Only Kaalpandhu. And thank you for வாட்சிங்.